உங்களுக்கு பிடிச்ச ஒரு கேரக்டர், வில்லன் கேரக்டர்ஸ் இல்லைன்னா சினிமாவில் நீங்கள் பார்த்து ரசித்த கேரக்டர்ஸ் யாரும் சொல்லி?
பிரகாஷ் ராஜ்.
பிரகாஷ் ராஜ். பிரகாஷ் ராஜ் என்ன கேரக்டர் உங்களுக்கு?
அவர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா கில்லி, கில்லி படத்துல இருக்க வில்லன் வந்து சாதாரண ஒரு தொழிலதிபராக இருந்து அவருக்கு ஒரு கொலை பண்ணி காசு அப்படித்தானே அவர் அந்த நடிப்பு.
ம்
அதுல ஒரு பொம்பளைய த்ரிஷாவை க லவ் பண்ணணும் கல்யாணம் கொட்டானும்.
ம்
அப்ப அது மூலமா அந்த லவ் பண்ணி அப்படி வாரக்கும் அது அவளை கடத்திட்டு போன ஒரு கோவம். அதோட நடிப்பு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு எனக்கு. அதுல ஒரு நல்ல நடிப்பா இருந்துச்சு. மற்றது பொன்னம்பலம், அந்த காலத்துல பாஷா படம், ரஜினிகாந்த் படத்துல இருக்கு, முத்து படத்துல இருக்கு பொன்னம்பலம்,
ம் கபாலி. ம்
அது வேற அவர்கிட்ட அதான் சொன்னது. மற்றது நம்பியார்.
ம்.
நம்பியார் பாருங்க கொமெடியா இருந்து வில்லன் நடிச்சிருக்கு. அப்ப கமல்ஹாசன் படம் இருக்கு, அது அவங்கெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு எனக்கு.